நன்றிகள் அண்ணா. அடுத்தபடியாக நமது மாநில செயலாளர் திரு வினோத் பி செல்வம் அவர்கள் பாரத பிரதமர் திரு நரேந்திர Modi அவர்களுக்கு பட்டு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்துவார். அதன் பிறகு மகாபலிபுரத்தில் கைவினை கலைஞர் உருவாக்கப்பட்ட ஆஞ்சநேயர் சிலையை அவர்களுக்கு பரிசாக வழங்குவார்.
இன்னைக்கு மேடையில Modi ஐயா அவர்களுக்கு காஞ்சிபுரத்துல காஞ்சிபுரத்தினுடைய பட்டுல நெய்யப்பட்ட ஒரு சால்வையை போர்த்தணும். அந்த சால்வையில Modi ஐயாவுக்காக சிறுத்தை புலியை அச்சிட்டு அந்த சால்வையை போர்த்தணும். நிறைய பேர் நினைக்கலாம், எதற்காக Modi ஐயா அவர்களுக்கு மேடையில காஞ்சிபுரத்தினுடைய பட்டு சிறுத்தை அச்சிட்டு கொடுத்தீங்க? ஐயா நீங்க பார்த்திருப்பீங்க, Modi ஐயா அவர்கள் மக்களுக்காக மட்டும் பாடுபடவில்லை, கோடிக்கணக்கான மக்களுக்கு மத்திய அரசினுடைய திட்டங்கள். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வாய் பேச முடியாத ஜீவன்களுக்கும் பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். இரண்டாயிரத்தி பதினான்குல நாம் ஆட்சிக்கு வந்த பொழுது வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து சிறுத்தை புலி இருந்துச்சுங்க. இன்னைக்கு எழுபத்தி ஐந்து சதவீதம் உயர்ந்து பதிமூணாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி நான்கு. அதற்கு நன்றி தெரிவிப்பதற்காக Modi ஐயா அவர்களுக்கு நம்முடைய மண்ணிலே நெய்யப்பட்ட காஞ்சிபுரம் பட்டை போர்த்தி இருக்கின்றோம்.